உன் இடத்திற்கு, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ராஜாக்களும் பிரபுக்களும் நடந்து வருவார்கள். நாம் தேடக்கூடாது அதிகாரிகளையும் ராஜாக்களையும், அவர்கள் தேடி வர வேண்டும். எலியாவை தேடி ராஜாக்கள் வந்தார்கள், எலிசாவை தேடி ராஜாக்கள் வந்தார்கள். பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல தீர்க்கதரிசிகளை தேடிதான் ராஜாக்களும் பிரபுக்களும் வந்தார்கள். பழைய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசிகள் வந்தாவே பயம், அந்த பட்டணத்திற்கே பயம். ஐயோ என்ன செய்தி கொண்டு வந்து இருக்கிறாரோ தெரியலையாப்பா அப்படின்னு கதி கலங்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்தியாவிலும் உலகத்தில் இருக்கிற தீர்க்கதரிசிகளை கண்டு எந்த ராஜாவது பயப்படுகிறாரா? எந்த அதிகாரியாவது பயப்படுகிறாரா? இல்ல வீட்டில் இருக்கிற மனைவி பயப்படுகிறதா? இல்ல பிள்ளைகள் பயப்படுகிறார்களா? நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு பட்டணத்தில் ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் அந்த பட்டணம் உள்ள ஜனங்களுக்குள்ள ஒரு பயம் வரணும். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி இந்த பூமியில இப்போதுக்கு கிடையாது என்பதை நான் சொல்ல விரும்புறேன். என்னையும் சேர்த்தி தான் ஒன்று நான் சொல்ல விரும்புறேன். அதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, கர்த்தர் சாட்சி, அவருடைய மகிமைக்காக நான் சொல்கிறேன். நான் வட மாநிலத்தில் இருக்கிறேன். எனக்கு இங்கே திருமணம் நடந்து இப்போதைக்கு 2.5 வருஷம் ஆகிறது. இங்க வந்த பிறகு என்னுடைய மனைவி சொன்னார்கள், இந்த ஏரியாவில் அதிகமாக மர்டர் கொலை நடக்கும், ஆகையினால இந்த ஓலி டயத்துல இனி நம்ம ஊழியம் செய்யாம ஒரு 10 நாள் நிப்பாட்டி வைப்போம் என்று சொன்னார்கள். அப்படியா, ஓகே. நான் என்ன செய்தேன் என்றால், இங்க மேல தான் வீடு, நான் வெளியே வந்து அந்த பட்டணத்தை பெயரை சொல்லி நான் இயேசுவின் நாமத்துல வருகிறேன் உன் இடத்திற்கு. அந்த பட்டணத்தை பார்த்து சொன்னேன், இனி தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனுஷனுடைய ரத்தம் உன்னிடத்துல சிந்தப்படக்கூடாது என்பதை இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் 2.5 வருஷம் அது. இதற்கு பரிசுத்த ஆவியானவர் சாட்சி, தேவன் சாட்சி, என் மனைவி பிள்ளைகள் சாட்சி, இங்க இருக்கிற சபைகள் மக்கள் சாட்சி, அநேக அந்நிய ஜனங்களும் சாட்சி. இந்த 2.5 வருஷம் இந்த பட்டணத்தில் ஒரு கொலையும் நடக்கவில்லை. இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், தேவன் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நாம் அறிந்து கொண்டால் நமக்கு பயமே இருக்காது. எந்த அரசாங்கம் வந்தாலும் பயம் இருக்காது, எந்த ராஜா வந்தாலும் பயம் இருக்காது. நமக்கு திமுக வேணும், அதிமுக வேணும், டிவிக்கு வேணும் என்று ஜெபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு என்ன வல்லமை இருக்கு, நமக்கு தேவன் என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், நம்மோடு இருப்பவர் யார், நமக்குள் இருப்பவர் யார் என்று ஒரு கிறிஸ்தவன் அறிந்து கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு ராஜாவை பார்த்தால் அதிகாரி பார்த்தால் பயம் வராது. ஏனென்றால் கூட இருப்பது யாரு? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர். அவருடைய சித்தம் இல்லாம இந்த பூமியில உங்கள் தலையில இருக்கிற ஒரு முடியும் கீழே விழாது. இதை நீங்க டிக்ளேர் பண்ணணும். உம்முடைய சித்தம் இல்லாம ஆண்டவரே என் தலையில இருக்கிற ஒரு முடியும் கீழே விழாது. உம்முடைய சித்தம் இல்லாம இந்த ஆலயத்தை ஒருவரும் தொட முடியாது. உம்முடைய அனுமதி இல்லாம என்னையோ என் குடும்பத்தையோ ஊழியத்தையோ யாரும் தொட முடியாது என்று நாம் பேச வேண்டும். அதிகாரத்தை பேச வேண்டும். இன்றைக்கு அதிகாரத்தை விட்டு விட்டார்கள் ஊழியர்கள்.
தேவ பிள்ளைகள் கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். கெஞ்சனாதான் ஆண்டவர் தருவார் என்ற நிலைமைக்கு வந்து விட்டார். பிசாசு அப்படி கொண்டு போய் விட்டான். கதறி கதறி அழுந்தாதான் ஆண்டவர் தருவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடையாதுங்க. அவர் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து விட்டு, அதிகாரத்தை கொடுத்து விட்டார், வரங்களை கொடுத்து விட்டார், பரிசுத்த ஆவியை தந்து விட்டார், ரட்சிப்பை தந்து விட்டார், நித்திய ஜீவனை தந்து விட்டார், எல்லாமே நமக்கு கொடுத்து விட்டார். இப்ப வெறுமையாக பிதாவினுடைய வலது பிரயாசத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். அதை நான் பேச வேண்டும் என்றால் அது பெரிய ஒரு சப்ஜெக்ட். அது யோசேப்பின் இடத்துல செல்ல வேண்டும், எஸ்தர் புத்தகத்துக்கு வர வேண்டும், இப்படி நிறைய இருக்கு அதிகாரத்தை பேச வேண்டும் என்றால். இது எனக்கு கொடுத்த ரெவலேஷன். எனக்கு பரிசுத்த ஆவியானவர் சொன்னது, என்னுடைய அழைப்பை ஒழுங்கில்லாதவைகளை ஒழுங்குபடுத்தவும் பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தவும் தான் என்னை அழைத்திருக்கிறார். ஒழுங்கில்லாதது என்று அவ்விசுவாசத்தில் இருக்கிறவர்கள் தேவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாமல் எப்போது பாரு அழுந்து அழுந்து உபாசம் எடுத்து புலம்புகிறவர்களை மனம் திரும்ப செய்வதற்காக தான் கர்த்தர் என்னை இப்போது இந்த பூமியில வச்சிருக்கிறார் உயிரோடு. இந்த 7 வருஷம் ஒரு நாள் கூட நான் உபாசம் இருந்தது இல்லை. ஆனால் பல நூற்றுக்கணக்கான ஊழியர்களை உருவாக்கப்பட்டாச்சு நார்த் இந்தியாவில். ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. இன்னும் நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆயிட்டே இருக்கு. எனக்கு தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது விசுவாசத்தோடு என் அதிகாரத்தை உனக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்து என்று சொன்னார். அதுதான் நான் செய்கிறேன். நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய தகப்பன். இந்த உலகத்தில் உள்ள ராஜாக்களே தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கே அந்த உணர்வு இருக்கும் என்றால் தம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்மை பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, பிள்ளைகளாக, புத்திர சுவிகரனாக அழைத்திருக்கிற தேவனுக்கு எவ்வளவு பாசம் நம்ம மீது இருக்கும். இந்த உலகத்தில் அதிபதிகள் அவர்கள் பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார்கள், பாதுகாப்பு தருகிறார்கள். நமக்கு பாதுகாப்பு தேவ தூதர்களை வைத்திருக்கிறார். நமக்கு பிசாசுகள் மீது அதிகாரம் தந்திருக்கிறார். இந்த உலகத்தின் மீது அதிகாரம் தந்திருக்கிறார். நாம் அதிகாரத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக செயல்படும். எதற்காக நான் பயன்படுத்தினேன் அந்த அதிகாரத்தை? எனக்காக நான் பயன்படுத்தவில்லையே. மனுஷனுடைய தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனுஷனுடைய ரத்தம் இனி இந்த பட்டணத்துல சிந்தக்கூடாது. இயேசு நாமத்துல நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். அவ்வளவுதான் நான் சொன்னேன். நான் சொன்னது யாருடைய பெயர்ல? ஏசப்பாவுடைய பெயர். இனி அந்த பட்டணம் ஏசப்பாவுடைய பெயருக்கு அடங்கி ஆகணும். நீதிமான் நன்றாக இருந்தால் பட்டணம் களிக்கூறும். நாம் நன்றாக இருந்தால் அந்த பட்டணம் நன்றாக இருக்கும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் நான் நீதிமான் என்று சொல்வதற்கே பயம், பரிசுத்தவான் என்று சொல்வதற்கே பயம், தேவனுடைய பிள்ளை என்று சொல்வதற்கே பயம், அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கே பயம், பிசாசை கண்ட பயம், மனுஷனை கண்ட பயம், உலகத்தின் ராஜாக்களை கண்ட பயம், அதிகாரிகளை கண்ட பயம். தெலுங்கு பைபிள்ல மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் தற்கொலை வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உரி வரும், உரி என்றால் தற்கொலை வருமா, நேரிடும்.
ஊழியர்கள், தேவ பிள்ளைகள் யாருக்கு பயப்பட வேண்டும் என்றால், உங்களை என்னையும் படைத்த தேவனுக்கு மாத்திரம்தான் பயப்படும்படிக்கு வேதம் சொல்கிறது. மனுஷனுக்கு பயப்படுகிற பயமோ கண்ணி வரும், கர்த்தருக்கு பயப்படுகிறவனோ தீர்க்காயுசு உண்டாகும், ஞானம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். சங்கீதத்தில் சொல்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தீர்காயுசு கொடுக்குமா. ஹல்லேலூயா. நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? தேவனுக்கு பயப்பட வேண்டும். மனுஷனுக்கு அல்ல, மனைவிக்கு அல்ல, போதகருக்கு அல்ல, ஊழியர்களுக்கு அல்ல, கணவனுக்கு அல்ல, பிள்ளைகளுக்கு அல்ல, இந்த உலகத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு அல்ல, ராஜாக்களுக்கு அல்ல. அவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை. அவர்களை கனப்படுத்தலாம், அவர்களை கனப்படுத்தலாம். ஆனால் பயப்படும்படி சொல்லவே இல்லை தேவன். அவர்களை கனப்படுத்துங்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார். யாரும் பகைக்க கூடாது, அதையும் சொல்லியிருக்கிறார். எந்த ராஜாவையும் எந்த அதிகாரியையும் நாம் பகைக்க கூடாது, எந்த அரசாங்கத்தையும் எதிராக நாம் ஜெபிக்கவும் கூடாது, அதுவும் சொல்லியிருக்கிறார் ரோமர் 13 பவுல். இதெல்லாம் நாம் செயல்பட, நல்ல ஞானத்தோடு செயல்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை.